ஆ வணக்கங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த திருக்குறளை பிரித்து காட்ட போகிறேன். காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. இது திருக்குறள். ஸோ இதில் நிறைய நெடில் எழுத்து இருக்கிறதால இதில் உங்களுக்கு நிறைய டவுட் வர மாதிரி தெரியுது. அதனால் நான் இந்த இந்த திருக்குறள் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பிரிச்சுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பிரிச்சுப்போம். இங்கே பாருங்கள், நெடில் எழுத்து இருக்குது. ஒரு எழுத் ஒரு சொல்லை வந்து நம்ம ஒரு ஒன்றரை மாத்திரைக்கு மேலே இருக்கும்பொழுது ஒரு அசையாக பிரிச்சுக்கலாம். இது ஒரு சின்ன ஷார்ட்கட் தான். ஒரு ஒன்றரை மாத்திரைக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு அசையாக பிரிச்சுக்கலாம். ஒரு மாத்திரை இருந்தோன்னா ஒரு அசை வராது அப்படின்னு நினச்சிங்க. இது எந்த இலக்கண புக்லேயும் சொல்லலை. ஸோ நான் குழந்தைங்களுக்கு சொல்லித் தரும்போது அதை நான் அதை ஃபாலோ பண்ணுறது. ஒன்றரை மாத்திரைக்கு மேலே இருந்தால் தான் நம்ம பார்த்துருப்போம். தனி குறில், தனி குறிலுக்கு அடுத்து ஒரு ஒற்று, நெடில் நெடில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று, இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ நம்ம இது இப்படியும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இங்கே நெடில் இருக்குது. நான் நெடில் இருக்கிறதால இங்கேவே ஒரு கோடு போடுறேன். நான் நெடிலுக்கு மட்டும் ஒரு கோடு போடுறேன். பாருங்கள், நெடில் இருக்குது, நெடில், அதனால் நெடில் ஒரு கோடு போடுறேன். அடுத்த எழுத்து பார்த்தாவும் நெடிலாக இருக்குது. ஸோ அதனால் அதுவும் ஒரு அவ்வளோதான். இது நெடில் ஒற்று, அவ்வளோதான். அடுத்து பாருங்களேன், திரும்பவும் அதே தான். இப்போ நம்ம இது என்ன பண்ணியிருக்கலாம், இங்கே புள்ளி இருக்குது. ஸோ புள்ளி தனியாக பிரிக்க முடியாது. அப்போ சேர்த்து நான் இங்கேவே கோடு போட்டுக்கலாம், இங்கேயே கோடு போட்டுக்கலாம். இந்த கோடு தேவையில்லை, இங்கேயே போட்டுக்கலாம். அடுத்து டூ வந்து பார்த்திங்கன்னா குறில் இருக்குது. ஸோ குறிலுக்கு நம்ம தனியாக லாஸ்ட்டில் வேணால் ஒதுங்கலாம், இங்கே ஒதுங்கக்கூடாது இல்லை. அப்போங்க நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த டூ பக்கத்தில் பக்கத்தில் என்ன எழுத்து இருக்குன்னு பார்க்குறேன், நெடில் இருக்குது. அப்புறம் நெடிலுக்கு அப்புறம் பாருங்களேன், ஒற்று இருக்குது. ஒற்று தனியாகவும் பிரிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அசையாக வச்சுக்கலாம். குறிலுக்கு அப்புறம் ஒரு கோடு போடக்கூடாது. பக்கத்தில் பார்த்தா நெடில், நெடில் ஒற்று வரலாம், நெடில் ஒரு குறில் ஒரு நெடில் வரலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு ஒற்று இருக்குது. சரி, அப்போ சேர்த்து தான் நம்ம போட முடியும். இதுலேயே ஒரு மாத்திரை, நான் ஒரு மாத்திரை இருந்தால் ஒரு அசையாக வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த ஒரு மாத்திரைக்கு மேலே இருக்கக்கூடியது நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது ஒரு அசையாகவே பிரிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த கோடு இல்லை, இந்த கோடு இல்லை. அடுத்து இங்கே பாருங்களா, இப்போ இங்கே தான் காணான், இங்கே நெடில், நம்ம இங்கே எல்லாமே நெடில் தான் போட்டிருந்தோம். அப்போ நெடில் ஒற்று இங்கே, அப்போ நெடில் ஒற்று சேர்த்து ஒரு கோடு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நெடில், இதுக்குவே ரெண்டு மாத்திரை இல்லை. அப்போ நம்ம இங்கேயே பிரிச்சுக்கலாம். அடுத்து அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடுச்சு. இங்கும் பாருங்கள், கா, இதுக்கு ரெண்டு மாத்திரை, இதுக்கு ரெண்டு மாத்திரை, நெடில், இங்கே நெடில் ஒற்று, அதனால் போட்டாச்சு. இங்கே பாருங்கள் குறில், இப்போ இந்த குறில் மட்டும் போடக்கூடாது, கண்ணுக்கு மட்டும் போடக்கூடாது, காவுக்கு மட்டும் போடக்கூடாது. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு அரை மாத்திரை இருக்குல்ல, அதுக்கு அப்போ ஒன்றரை மாத்திரை அளவுக்கு, ஒன்றரை மாத்திரை வந்தால் ஒரு அசையை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் நெடில், இதுக்கு ரெண்டு தனியாகவே எடுத்துக்கலாம். ஸோ இது நெடில் ஒற்று, அது அப்படியே இருந்துட்டு போகட்டும். அடுத்து இங்கே பாருங்கள் நெடில், பக்கத்தில் பார்த்தா ஒரு ஒற்று இருக்குது, அப்போ நெடில் ஒற்று எடுத்துக்கிறோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கண் கா குறில், இந்த ஒரு மாத்திரை ஒரு அசை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இன்னும் சேர்த்து இங்கே இது மாதிரி தனியாக ஒதுங்கலாம், தனியாக ஒதுங்கலாம். அதுக்கு தான் நான் சாக்லேட் கதை சொன்னேன். ரெண்டு ரெண்டு கொடுக்கும்போது பதினொன்று கொடுத்து நீங்கள் ரெண்டு ரெண்டாக கொடுக்க சொன்னீங்கன்னா கடைசியாக ஒன்று மீந்து போச்சு, என்ன பண்ண முடியும்? அதுக்கு கடைசியாக ஒதுங்கலாம், நம்ம முன்னாடி ஒதுங்க விடக்கூடாது. இது மாதிரி தனி ஒரு ஒரு ஒரே ஒரு தனி குறில் மட்டும் இங்கே முதல்லையோ இடையிலையோ ஒதுங்கக்கூடாது, ஆனால் கடைசியில் இருந்துக்கலாம். அடுத்து இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு நம்ம நார்மலாக நம்ம என்ன பார்த்துருப்போம், தனி குறில், அதாவது தனி குறில் ஒற்றெடுத்து வந்துச்சுன்னா தனி குறில் ஒற்றெடுத்து வந்தால் நேரசை, அது மாதிரி தனி நெடில் தனி நெடில் ஒற்றெடுத்து வந்தால் நேரசை அப்படின்னு சொல்லி நம்ம நாலு பார்த்துருப்போம். தனி குறில், இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பாருங்களா, ஒரு தனி குறில் மட்டும் தனியாக வருது. அடுத்து தனி குறில் ஒரு ஒற்றெடுத்து வருது.
அடுத்து தனி நெடில், அப்புறம் தனி நெடில் ஒற்றெழுத்து வருது. இதெல்லாம் நேரசைன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதே வந்து நிறையசைக்கு பார்த்தீங்கன்னா குறில் இணை வரும். இப்போ எப்படி சொல்கிறது? குறில் இணை வருது, குறில் இணை வருது. அடுத்து குறில் இணை ஒற்று வருது, குறில் இணை ஒற்று வருது. அடுத்து ஒரு குறில், அப்புறம் ஒரு நெடில், அதே ஒரு குறில், அப்புறம் ஒரு நெடில், இப்படி வரலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு தனி குறில், தனி குறிலுக்கு அப்புறம் தனி குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று, இது நேரசைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? நேரசை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், தனி குறில் இணையே, குறில் இணை ஒற்று, அப்புறம் வந்து நீங்கள் ஒரு குறிலும் ஒரு நெடிலும், அப்புறம் குறில் நெடில் ஒற்று, இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? நிறையசை. இதை நான் குழந்தைங்களுக்கு சொல்லும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் இருந்து புள்ளி வச்ச எழுத்துல எடுத்துகிட்டு போகிறான், ஒரு எழுத்து இருந்தால் நேரசை, புள்ளி வச்ச எழுத்துல எடுத்துகிட்டு போகிறான், ரெண்டு எழுத்து இருந்தால் நிறையசை, இப்படி நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இங்கே எப்படி நம்ம ஒரு மாத்திரைக்கு மேலே இருந்தால், ஒன்றரை மாத்திரைக்கு மேலே இருந்தால் ஒரு அசையாக பிரிக்கலாம்னு சொன்னோம், அது மாதிரி தான். இப்போ நம்ம அசை பிரிச்சிட்டோம். இப்போ பாருங்களா, இங்கே தனி நெடில் ஒரு எழுத்து தான் இருக்குது, புள்ளி வச்ச எழுத்தை நீங்கள் இது கூடவே இந்த புள்ளி வச்ச எழுத்து எல்லாத்தையும் எடுத்துடலாம், எல்லாத்தையும் அடிச்சிடலாம். உங்களுக்கு ஏன் அந்த கஷ்டம் குழப்பம்? இப்போ பாருங்கள், அந்த புள்ளி வச்ச எழுத்து இல்லாமல் நம்ம அசை பிரிச்சிருக்கோம்ல ஆல்ரெடி. இங்கே பாருங்களா, இப்போ நெ இவங்க என்ன இருக்குது? ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது, நெடில் தான் இருக்குது. நெடில், இங்கேயும் நெடில், இங்கேயும் நெடில் ஒற்று. பாருங்கள், நெடில் நெடில் ஒற்றுலாம் எங்கே இருக்குது? நேர் அசையில் இருக்குது. அப்போ மூணுமே நேர் தான் வரும். மேம் கேட்குறாங்க, மூணுமே எனக்கு நேர் வருது மேம். ஓகே, நோ ப்ராப்ளம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரலாம், நேர் வரலாம். இந்த இடத்துல நமக்கு இப்போ பாருங்கள், நேர் நேர்னு வருதா? இந்த இடத்துல என்ன, இங்கே என்ன வரக்கூடாது? இங்கே தான் நிறை வரக்கூடாது. இது வெண் திருக்குறள் அப்படின்றதால இந்த இடத்துல நமக்கு நிறை வராது. மூன்றாவதான் நிறை வரையக்கூடிய சீர் வந்து வராது. அது வந்துச்சுன்னா நீங்கள் பிரித்த திருக்குறள் தப்பு அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது தான், மூன்றாவது சீரை பார்க்கும்போது நிறை வந்துச்சுன்னா நீங்கள் பிரித்தது தவறுன்னு அர்த்தம். ஆனால் நேர் வரலாம். இப்போ ரெண்டாவதுக்கு பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? ஒரே ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ஒரே ஒரு நெடில் தான் இருக்குது, ஒரு எழுத்து தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாங்க? ஃபஸ்ட்டு ஒரு நெடில், அதுக்குனால நேரசை போடுறோம், ஒரே ஒரு எழுத்து இருக்குது. அடுத்து உங்க டூவா ரெண்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன போடுவோங்க? நேர் நிறை போடுவோம். இங்கே நேர் நிறை போடுவோமா? அடுத்து பாருங்கள், தான் காணான், இங்கே புள்ளி வச்ச எழுத்து தான் இருக்குது. இங்கே புள்ளி வச்சு ரெண்டு புள்ளி வச்சது. அப்புறம் நமக்கு எல்லாமே எப்படி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, மூணு மூணு அசையும் எப்படி இருக்குது? ஒரு ஒரு தனித்தனி தனித்தனி எழுத்தாக தான் இருக்குது, ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. ஒரு எழுத்து இருந்தால் நம்ம என்ன போடலாம்? நேர் நேர் நேர், மூணு நேர் போடுவோம். இங்கே பாருங்கள், நேரு நேரு நேரு, அப்படி தானே போடுவீங்க. அடுத்து பாருங்களா, காணாதான். அடுத்து காணாதான். இங்கே பாருங்கள், ஒரு நெடில், இங்கேயும் நெடில் தான் இருக்குது, இங்கே நெடில் ஒற்று இருக்குது. ஆனால் புள்ளி வச்ச எழுத்துலாம் நீங்கள் ஒன்றும் கன்சிடர் பண்ண வேண்டாம். எல்லாத்துலேயுமே எப்படி இருக்குது? இங்கேயும் ஒரு எழுத்து, இங்கேயும் ஒரு எழுத்து, இங்கேயும் ஒரு எழுத்து, ஒரு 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 எழுத்து இருந்துச்சுன்னா நம்ம என்ன போடுவோம்? நேரசை. நேர்மையாக வா வாழறதுக்கு ஒரே வழி, ஒரு எழுத்து இருந்தால் நேரசை அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், இப்போ கண்டானாம், இங்கே கா பக்கத்தில் ஒற்று இருக்குது. ஆனால் ஒற்று வந்து கணக்கிடப்படுவதில்லை, ஒற்று நீங்கள் வே நீங்கள் சேர்க்கவே வேண்டாம்னு சொல்லிட்டேன். அடுத்து இங்கே டா இருக்குது, இங்கே வந்து நா இருக்குது, இங்கேயுமே ஒற்று இருக்குது, ஒற்று சேர்க்கணும். ரெண்டு எழுத்து எங்கேயுமே கிடையாது, ஒரே ஒரு எழுத்து தான். ஒரே எழுத்து இருந்தாலும் என்ன தான்? நேரசை தான், நேர் நேர் தான்.
எல்லாமே தனி நெடில். தனி நெடில் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நேர் தான் வரணும். எல்லாமே நேர் நேர் வருதுமானா அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரலாம். அடுத்து இங்கே பாருங்களா, தான். இங்கே என்ன இருக்குது? ஒரு நெடில் ஒரு நெடில் ஒற்று இருக்குது. அப்போ நெடில் வந்தால் நம்ம என்ன போடுவோம்? நேரசை போடுவோமா? அடுத்து க இன்னு ஒரு குறியில் ஒரு குறில் ஒற்று. குறில் ஒற்று வந்தால் என்ன போட்டோம் நம்ம? அதுவும் நேரசை தான். அடுத்து தனி குறில் ஒதுங்குது, அப்போ என்ன போடுவீங்க? அங்கேயும் நேரசை தான் போடுவோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து நமக்கு இது நம்ம எப்படி எப்படி பிரிப்போம் நம்ம? இப்போ இது இது வந்து நேர், இங்கே நெடில் நெடில் மட்டும் வந்திருக்கா, இது இப்போ நேர். இது வந்து நம்ம இதை இதே நேருன்னு சொல்லக்கூடாது. இது ஈற்று சீர் இல்லை, இது வெண்பா. திருக்குறள் வந்து குறள் வெண்பா. இது இறுதி சீர். இறுதி சீர் வந்து நம்ம என்ன சொல்லணும்? இதை நேருன்னு சொல்லிக்கலாம். இதை வந்து பூன்னு சொல்லணும், நேர் பூன்னு சொல்லணும். இதை நேர் சொல்லணும், அதை வந்து என்ன சொல்லணும்? நேர் பூன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம இதுக்கு வாய்ப்பாடு எழுத போகிறோம். பாருங்கள், நீங்கள் நேர் நேர் என்ன படிச்சிங்க? நேர் நேர் காலையில் நம்ம என்ன படித்தோம்? தேமான்னு படித்தோம். அப்போ நம்ம என்ன பண்ணோங்க? தேமாங்காய் அப்படின்னு எழுதணும். தேமாங்காய் தேமாங்காய் அப்படின்னு எழுதணும். அடுத்து நேர் நிறை என்ன படிச்சிங்க? நேர் நிறை காலையில் என்ன படித்தோம்? கூவிலம் கூவிலம் அப்படின்னு எழுதணும். அடுத்து பாருங்க, திரும்ப நேர் நேரே தான் வருது. நேர் நேர்னா கன்ஃபார்ம் எல்லாமே என்ன வரும் தான்? தேமாங்காய் தான். நீங்கள் நேர் நேர் வந்தால் தேமாய் தேமாங்காய் எல்லாத்துலேயும் ஒன்றே மாதிரி வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக வரலாம். நமக்கு திருக்குறள் இங்கே நிறை தான். மூன்றாவது சீர் என்ன சீர் வரக்கூடாது? நிறை சீர் வரக்கூடாது. அந்த மூன்றாவது சீர் நிறை சீர் வந்து இந்த இடத்துல தேமாங்கனி புளிமாங்கனி அப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிரித்தது தப்பு அப்படின்னு அர்த்தம். நமக்கு வந்து கனிச்சீர் வந்து எங்கே வராது? வெண்பாவில் வராது. வெண்பாவோட இலக்கணம் படிக்கும்போது நம்ம பார்த்தோம்ல, இயற் சீர் வரும், வெண் சீர் வரும், இயற் சீர் வரும், வெண் சீர் வருமே தவிர மற்ற சீர்கள் வராது. இப்போ நம்ம நேர்பு அப்படின்னு சொன்னால் நேர்மையாக காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ இங்கே என்ன வரும்? காசு வரும். அவ்வளோதான். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதா? இது வரைக்கும் உங்களுக்கு நான் அந்த என்ன சொல்கிறது, எப்படி அசை பிரிக்கணும், அதுக்கான வாய்ப்பாடு என்ன, அது அது எப்படி பிரிக்கணும், அதுக்கான அசை என்ன, அதுக்கான வாய்ப்பாடு என்னன்னு எழுதியிருக்கேன். ஸோ இது இப்போ தலை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தலை வந்து நம்ம எங் இதுக்கு எது எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, நின்ற சிறு நீற்றசையும் வரும் சீரின் முதலசையும் சொல்லுவாங்க. நின்ற சீரின் முதலசையும் வரும் சீரின் முதலசையும் சொல்லுவாங்க. அப்போ நம்ம இதுக்கும் இந்த இடத்துக்கும் பார்ப்போம். அப்போ இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் பார்க்கணும். அப்போ பாருங்கள், இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் பார்க்கணும். இப்போ இங்கே நமக்கு என்ன வருதுங்க? இங்கே இந்த இடத்துல இங்கே இங்கே என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். அப்புறம் இங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். அது மாதிரி இப்போ மாமுன் நேர், இங்கே வந்து என்ன இருக்குது? மாமுன் நேர். இந்த இடத்துல நமக்கு என்ன முடியுது? மானு முடியுது. திரும்ப இங்கே என்ன ஆரம்பிக்குது? நேர்னு ஆரம்பிக்குது. அப்போ மாமுன் நேர் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அப்போ நம்ம தலை வந்து தனியாக பார்க்கலாம். இது டிஎன்பிஎஸ்சி டெட்டுக்கு இது போதும். உங்களுக்கு தலை எப்படி பிரிக்கணும்னு கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு நான் டிஆர்பி ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் தலை வந்து ஒரு அடுத்த திருக்குறள் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ உங்களுக்கு புரியுதா என்னன்னு பாருங்கள். புரியல அப்படின்னா கேளுங்க. ஓகே மேம், புரியுதுங்களா? திரும்ப ஒரு முறை பார்த்துக்குங்க. Okay, thank you.